வணக்கம். இது தடம் நியூஸின் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் மீண்டும் கட்டண அதிகரிப்பு. புதிய மின்சார நிறுவனங்களுக்கு பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணி ஆரம்பம். போலி நாணயத்தாளுடன் இளைஞன் கைது. கடந்த ஆகஸ்டில் பணவீக்கம் அதிகரிப்பு. சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சியா? போராட்டத்தில் இறங்கிய சிவசேனை அமைப்பு. சத்திர சிகிச்சை மூலம் உடலினுள் மறைத்து தங்கத்தை கடத்திய பெண் யாழ் விமான நிலையத்தில் கைது. விகாராதிபதியின் கோடிக்கணக்கான பணம் மோசடி. போதைப் பொருளுடன் சிக்கிய லொரியில் நவீன துப்பாக்கிகள். யாழில் ஐஸ் போதைப் பொருள், அதனை பாவிக்க பயன்படும் உபகரணங்களுடன் இளைஞன் ஒருவன் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
எதிர்வரும் அக்டோபர் டிசம்பர் மாதத்துக்குள் மின்சார கட்டணம் 6.8% உயர்வடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மின்சார சபை தற்போது நட்டத்தில் இயங்குகிறது என்று தெரிவித்து மின் கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் இறுதி காலாண்டுக்கான மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்துள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்கள் மற்றும் மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இந்த காலாண்டில் 783 கோடி ரூபாய் செலவு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடும்போது மின்சார சபையின் நிதி செலவுகள் 248 கோடி ரூபாய் அதிகரித்து உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்கள் கருத்துக்களை கோரி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார திருத்தச் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட 4 முழு அரசுக்குச் சொந்தமான நிறுவனங்களுக்கு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை மின்சார சபையின் சில ஊழியர்கள் மேற்கூறியவாறு நிறுவப்பட்டுள்ள நிறுவனங்களில் சேர விருப்பம் தெரிவித்து கடிதங்களை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்தனர். இந்த விருப்ப கடிதங்கள் நேற்று காலை இலங்கை மின்சார சபை தலைமையகத்தில் இலங்கை மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க ஹேமபாலவிடம் கையளிக்கப்பட்டன. மேற்படி ஊழியர்கள் 2025ஆம் ஆண்டு 14ஆம் இலக்க இலங்கை மின்சார சட்டத்தின்படி நிறுவப்பட்ட முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களான தேசிய அமைப்பு கட்டுப்பாட்டு நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு சேவைகள் வழங்கல் நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் இலங்கை மின்சார உற்பத்தி நிறுவனம் ஆகிய 4 நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது.
1000 ரூபா போலி நாணயத்தாள்களுடன் இளைஞன் ஒருவர் ஹபரணை போலீசாரால் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் ஹபரணை பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் இளைஞன் ஒருவர் போலி நாணயத்தாள் ஒன்றை மாற்ற முயன்றதாக ஹபரணை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரான இளைஞனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞன் தம்புள்ளை பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடையவர் ஆவார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞன் இன்று செவ்வாய்க்கிழமை கெக்கிராவை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹபரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையிலான ஒட்டுமொத்த பணவீக்கம் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1.5% அதிகரித்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகள் இதனை தெரிவிக்கின்றன. கடந்த ஜூலை மாதத்தில் தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையிலான ஒட்டுமொத்த பணவீக்கம் 0.7% காணப்பட்ட நிலையில் அது ஆகஸ்ட் மாதத்தில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதற்கிடையில் உணவு பணவீக்கம் ஜூலையில் 2.2% இருந்த நிலையில் ஆகஸ்டில் 2.9% அதிகரித்துள்ளது. உணவு அல்லாத பிரிவுகளின் ஆண்டுக்கு ஆண்டு பணவீக்கம் ஜூலையில் மறை 0.6% இருந்த நிலையில் கடந்த மாதம் 0.4% அதிகரித்துள்ளது. வடமாகாணத்தில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி கடுமையாக மேலோங்கி வருகின்றது. இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அலுவலகத்திற்கு முன்னால் சிவசேனை அமைப்பினராலேயே நேற்று உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி உள்ளிட்ட பல பாடசாலைகளில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி இடம்பெறுகின்றது. இதனால் சைவ மாணவர்கள் பெரும் அவலத்தை சந்தித்து வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே சிவசேனை அமைப்பினரால் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு உடலில் நூதனமான முறையில் தங்கத்தை மறைத்து எடுத்து வந்த பெண்ணொருவர் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு உட்படுத்தி தங்கத்தை மீட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கொழும்பைச் சேர்ந்த இந்த பெண் சென்னையில் இருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக நாடு திரும்பியிருந்தார். பெண்ணின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த விமான நிலைய அதிகாரிகள் பெண்ணிடம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அந்த பெண் சத்திர சிகிச்சை மூலம் உடலினுள் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தி வந்தமையை கண்டறிந்துள்ளனர். அதனை அடுத்து அப்பெண்ணை கைது செய்த உத்தியோகத்தர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு உட்படுத்தி தங்கத்தை மீட்டுள்ளனர். அந்த பெண்ணிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பாணந்துறையில் பிரசித்தி பெற்ற விகாரையின் விகாராதிபதிக்கு சொந்தமான வங்கிக் கணக்கில் இருந்து 2 கோடியே 8 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை மோசடியாக எடுத்த சம்பவம் தொடர்பாக பாணந்துறை விசேட குற்றவியல் பிரிவால் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பஹா, ஜாஎல, மினுவாங்கொடை மற்றும் ஏகல ஆகிய இடங்களில் வசிக்கும் 33 முதல் 46 வயதிற்குட்பட்ட நால்வரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக விகாராதிபதி அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விகாராதிபதியால் பாணந்துறையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் தனது வங்கிக் கணக்கை பராமரித்து வந்துள்ள நிலையில் அவரது அடையாள அட்டை சிறிது காலத்திற்கு முன்பு காணாமல் போயுள்ளது. அதன்படி சந்தேக நபர்கள் பல சந்தர்ப்பங்களில் அதே வங்கியின் மற்றொரு வங்கிக் கிளையில் உள்ள தங்கள் சொந்த கணக்குகளுக்கு விகாராதிபதியின் வங்கிக் கணக்கில் இருந்து பணத்தை மாற்றி பின்னர் பணத்தை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். தங்காலை பகுதியில் சுமார் 200 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. லொரி ஒன்றிலிருந்து இந்த போதைப் பொருள் தொகை கைப்பற்றப்பட்டுள்ளதாக தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத் தெரிவித்துள்ளார். லொரியில் இருந்த போதைப் பொருட்களின் சரியான அளவு இன்னும் கணக்கிடப்படவில்லை என்பதுடன் அந்த போதைப் பொருளின் அளவு 200 கிலோகிராமை விட தாண்டக்கூடும் என்றும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த லொரியில் இருந்து 4 நவீன துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் அதனை பாவிக்க பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊரெழு பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் பாவனையில் இளைஞன் ஒருவர் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இளைஞனின் வீட்டை சுற்றி வளைத்த போலீசார் ஐஸ் போதைப் பொருள்களையும் அதனை பயன்படுத்த உபயோகிக்கும் உபகரணங்களையும் மீட்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
இதையடுத்து இளைஞனை கைது செய்த போலீசார் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.